GOAT thalapathy vijay அவர்கள் venkat prabhu இயக்கத்தில் நடித்த படம். இந்த படத்துக்கு கலவையான விமர்சனம் வந்தாலும் கூட வசூல் ரீதியாக மிகப்பெரிய சாதனையை பண்ணிட்டு இருக்குது. நமக்கே தெரியும், தயாரிப்பு நிறுவனமே பார்த்தீங்கன்னா அஃபீஷியலாக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. 4 நாட்களில் ஓவராலாக 288 கோடி வசூல், கிட்டத்தட்ட 300 கோடி வசூல். இது வந்து ஒரு இமாலய வசூல் சாதனை அப்படின்னு தான் சொல்லணும். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த படம் வந்து தெலுங்கு மற்றும் ஆந்திரா, அதுக்கப்புறம் வந்து கேரளா, இந்த மாநிலங்களில் பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த அளவுக்கு பெருசாக போகலை. ஏன்னா வழக்கமாக vijay படங்களாகவே கேரளா கொண்டாடி தீர்ப்பாங்க. ஆந்திராலையும் அவருக்கு மிகப்பெரிய ரசிகர் பட்டாளம் இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த படத்தை வந்து ஒரு பக்கா கமர்ஷியல் பேக்கேஜை தான் venkat prabhu பண்ணியிருக்காரு. எப்படி பார்த்தாலும் பிடிச்சிடணும். ஆனால் ஏன் அங்கே வசூல் கம்மியாக இருக்குது அப்படின்னா அதற்கான காரணத்தை நம்ம venkat prabhu சொல்லிட்டாரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த படத்தில் சிஎஸ்கே வந்து மிக முக்கிய பங்கு வகிக்குது இல்லையா, ஸோ அதை பற்றி தான் சொல்லியிருக்காரு. GOAT படத்தில் சிஎஸ்கே ரெஃபரன்ஸு நிறைய இருந்துச்சு. ஸோ இதனால தான் பார்த்தீங்கன்னா ஹிந்தி தெலுங்கு ரசிகர்கள்ட்ட வந்து இந்த GOAT படம் பெருசாக ரீச் ஆகலை. நான் சிஎஸ்கே ஃபேன் அப்படிங்கிறதாலேயே பார்த்தீங்கன்னா எப்போதுமே இந்த மும்பை இந்தியன்ஸு அப்புறம் ஆர்சிபி இந்த ரசிகர்களை நான் வந்து ட்ரோல் பண்ணுறதை நினச்சிக்கிட்டு அவங்க என்ன ட்ரோல் பண்ணிட்டே இருக்காங்க. இந்த படத்தையும் முடிஞ்ச அளவுக்கு நெகட்டிவிட்டியை பரப்பிட்டு இருக்காங்க. அது காரணம் நான் சிஎஸ்கே ரசிகன். ஸோ சிஎஸ்கேவையே எப்போதும் நான் கொண்டாடிட்டே இருக்கேன் இல்லையா, ஸோ அதுக்காகவே பார்த்தீங்கன்னா அதை வந்து தொடர்ந்து பண்ணுறாங்க. நான் இப்பவும் சொல்கிறேன், நான் சிஎஸ்கே ரசிகன் தான், அது எனக்குள்ளே ஊறிடுச்சு, அதுக்கு நான் ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு venkat prabhu சொல்லியிருக்காரு. ஸோ இதை பார்த்த vijay ரசிகர்லாம் இந்த பதிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விமர்சனம் பண்ண தான் செய்கிறாங்க. சார், நீங்கள் ஒரு சிஎஸ்கே ஃபேனாக இருக்கலாம், ஆனால் ஒரு படம் வந்துச்சுன்னா உங்களை நம்பி ஒரு ஹீரோ, பெரிய ஹீரோ கால்ஷீட் கொடுத்துருக்காரு, கிட்டத்தட்ட 400 கோடி பட்ஜெட்டை ஒதுக்கியிருக்காங்க, இவ்வளவு பெரிய பிஸ்னஸ் இருக்குது. அப்படி இருக்கும்போது உங்களோட பர்சனல் விஷயத்துக்காக இந்த படத்தை வந்து ஆந்திரா, கேரளா, அப்புறம் ஹிந்தியில் இதில் வந்து நீங்கள் பலி கொடுக்கலாமா அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்குறாங்க. நீங்கள் பொதுவாக எல்லா ஃபேன்ஸுக்கும் பிடிச்ச மாதிரி தான் இந்த படத்தை வந்து நீங்கள் பண்ணியிருக்கணும். அதை விட்டுட்டு நீங்கள் பர்சனலாக கிரிக்கெட்டில் வந்து சிஎஸ்கே ஃபேன் அப்படிங்கிறதால thalapathy vijayயோட GOAT படத்தில் வந்து உங்கள் பர்சனல் விஷயத்தை புகுத்தி இருக்கக்கூடாது. அப்படி புகுத்தாமல் இருந்தால் இந்த படம் ஆந்திரா ரசிகர்கள், கேரளா ரசிகர்கள், ஹிந்தி ரசிகர்கள் எல்லாருக்குமே இன்னும் கூட மிகப்பெரிய பிடிச்சி படம் இன்னும் பல வசூல் சாதனை பண்ணியிருக்கும். ஆனால் உங்களோட கருத்தால் தான் இந்த விஷயம் நடந்துடுச்சு அப்படின்னு vijay ரசிகர்கள்லாம் வந்து venkat prabhu மேலே சின்ன வருத்தத்தில் இருக்காங்க. ஸோ இது குறித்து உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.